நிறைய பேருக்கு சுக்குமல்லி, ஆட்டுக்கால் சூப்பு, இந்த நாட்டுக்கோழி சூப்பெல்லாம் குடிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா விக்கல் வந்துடும். ஃபஸ்ட்டு விக்கல் எதனால வருதுன்னு தெரிஞ்சுக்கங்க. அதில் இருக்கிற காட்டமான பொருள், அந்த இஞ்சி பூண்டு மிளகு போடுறாங்க இல்லையா, அது உள்ளே போகும்போது இந்த தொண்டையை வறட்சி ஆகுது. அடுத்து என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கேப் இல்லாமல் மறுபடியும் குடிக்கும்போது ரொம்ப வறட்சி ஆகுது. அப்போ காற்று உள்ள சரியாக போகாமல் ஈரப்பதம் இல்லாமல் விக்கல் வருது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. குறிப்பாக பயப்படுறவங்க, விக்கலுக்கு பயந்து இதை சாப்பிடாம இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உறிஞ்சு அந்த உரியும் போது காற்று உள்ள வரைக்கும் போகும், தொண்டை வரைக்கும் போகும். இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. உங்கள் அதிகபட்சம் ஒரு 1 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு மட்டும் காற்று போகிற மாதிரி உரிங்க. இல்லை உரியறதையே தவிர்த்து குடிச்சு பாருங்க, விக்கலே வராது, 100% வராது. ட்ரை பண்ணி பாருங்க. இது யாரா கண்டுபிடிச்சது? நான் தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா எனக்கு அந்த விக்கல் வர பிரச்சனை இருந்துச்சு. எல்லாம் யோசிச்சு பார்த்தேன். ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அப்புறம் ரெண்டாவது எச்சியில் முழுங்கி பார்த்து அந்த இடத்த வந்து ஈரமாக வச்சு பார்த்தேன், அதுக்கெல்லாம் கேட்கல. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், ஆமாம் உள்ள வரைக்கும் உரியிறோம், உரியும் போது காற்று அந்த அந்த ஹீட்டான காற்று உள்ளே போய் ட்ரை ஆகுது. அப்புறம் அந்த மறுபடியும் அந்த தண்ணி உள்ளே போகும்போது விக்கல் வந்துடுது. அப்போ அந்த உரியிறதை அவாய்ட் பண்ணி பாருங்களேன், விக்கலே வரல, 100% வரல. ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.